அதிகாரப்படுத்தப் பெறுதல். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகின்றேன். யோவான் 20:21. ஆண்டவர் தமது அதிகாரத்தை அவரது அடியவர்களுக்கும் அருளி பிதாவானவர் தம்மை அனுப்பியபடியே தமது அடியவர்களையும் உலகிற்குள் அனுப்புகின்றார். அனுப்பப்பட்ட மக்களுக்கு ஆவியானவரால் வரும் அதிகாரங்களான பாவ மன்னிப்பு மற்றும் பரிவுடன் கண்டித்து உணர்த்துதல் ஆகியவற்றைகளை நிறைவேற்ற அதிகாரம் வழங்குகின்றார். யோவான் 20:19 முதல் 23 வரை உள்ள திருமறை பகுதியில் இவைகளை நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அன்று சாயங்கால வேளையில் யூதருக்கு பயந்த சீடர்கள் பூட்டிய அறைக்குள் இருந்தனர். உயிர்த்த இயேசு சீடர்கள் முன் திடீரென தோன்றினார். அவர்கள் மிகவும் பயந்தனர். இயேசு அவர்களுக்கு சமாதானத்தை கூறி காயங்களை காண்பித்து தமது உயிர்த்தெழுதலை உறுதிப்படுத்துகின்றார். கடவுள் பாவத்தினால் தம் சாயலை இழந்த மானிடரை மீட்க விரும்பி மீட்பராக தம் குமாரனை உலகிற்கு அனுப்புகின்றார். அவர் பிதாவின் சித்தமே தம் மீது நிறைவேறட்டும் என்று தன்னை சிலுவையில் அர்ப்பணித்து மனுமக்களுக்கு மீட்பை வழங்குகின்றார். இந்த மீட்பின் உரிமையை நாமாக பெற்றுக்கொள்ள இயலாது. கடவுள் தமது சித்தத்தின்படி நமக்கு அதனை அருளும்போது அதன் மேன்மையை உணர்ந்து அவர் தந்த அதிகாரத்தை பணிவிடைக்காக நாம் பயன்படுத்த வேண்டும். காரணம், அவர் தமது ஊழிய திட்டத்தை குறிப்பிடும்போது பணிவிடை ஏற்க அல்ல, பணிவிடை செய்யவே என்பதை மிக தெளிவாய் நமக்கு கூறுகின்றார். அதை நிறைவேற்றவும் செய்தார். அதிகாரங்களை தவறாக பயன்படுத்துவதால் மோதல்கள், பிரிவினைகள் பெருகி வருகின்ற உலகில் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அதிகாரம் வழங்குவது ஆளுகை செய்வதற்காக அல்ல, பணி செய்யவே என்பதை வலியுறுத்துகின்றார். நம்மை அதிகாரப்படுத்தும் ஆண்டவரின் திட்டம் நிறைவேற அவரது பணிக்கு நம்மை அர்ப்பணம் செய்வோம். செபம். அருள் பணிக்கு அழைப்பவரே, அதிகார வேட்கை துறந்து அருள்பணி ஆர்வம் கொள்ள எங்களை தூண்டியருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.